இசை பாடல்கள், மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், இசை கருவிகளை கொண்டு இசைக்கப்படுதல், இது மார்க்கத்தில் தெளிவா தடை செய்யப்பட்டவை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இசைக்கருவிகளை ஷைத்தானுடைய கருவிகள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவற்றை உடைக்கவே நான் வந்திருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. புல்லாங்குழல் ஓசை கேட்டதை தன்னுடைய விரல்களில், தன்னுடைய காதுகளில் விரல்கள் வச்சு அடைச்சிருக்கிறாங்க. இந்த அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இசையை வெறுத்தாங்க. அல்லாஹ் அதை தடை செய்திருக்கிறான். அதுக்கு தெளிவான ஆதாரங்கள் நிறைய இருக்கு. இப்ப கேள்வி என்ன, இஸ்லாமிய பாடல்கள் அப்படின்னு சில பாடப்படுது, அதை கேட்கலாமா பாடலாமா? முதல்ல இஸ்லாமிய பாடல் அப்படிங்கிற ஒரு வகை இருக்குல்ல, இந்த மாதிரி ஒரு வார்த்தை பிரயோகம் இஸ்லாமிய பாடல்கள் அப்படின்னு, இந்த மாதிரி ஒன்று மார்க்கத்துல இல்லை. ஏன்னா அப்படி ஒன்று இருந்திருந்தா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னாவில நமக்கு ஆதாரம் கிடைச்சிருக்கும். எப்பவுமே ஒரு விஷயத்தை ஆதாரத்தின் அடிப்படையில் தான் முடிவு செய்ய முடியும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாமிய பாடல்கள் அப்படிங்கிற ஒரு வகையை நமக்கு காட்டியிருக்கிறாங்களா அப்படின்னா இல்லை. ரசூல்லா பாடியது இல்லை. இஸ்லாமிய பாடல் ரசூல்லா பாடியிருக்கலாம் இல்ல, பாடியது இல்லை. நீங்க சொல்லக்கூடிய இந்த வகையில மியூசிக் இல்லாததை நான் எடுத்துட்டு சொல்றேன். ஏன்னா முதல்ல மியூசிக்கோடு கலந்ததை தான் இஸ்லாமிய பாடல்கள் நிறைய அறிந்திருக்கிறாங்க மக்கள். தமிழ்நாட்டில் நாகூர் ஹனீஃபா பாட்டு அந்த இதுன்னு நிறைய கேட்டகரியான வகையான விஷயங்களை படிச்சிருக்கோம், பார்த்துருக்குறோம். அப்போ முதல்ல அதில் இசை கலந்துருக்கும் போது ஹராம் ஆயிடுச்சு. அப்போ ஹலாலும் ஹராமும் கலக்கிறது மாதிரி ஒன்றா ஆயிடுச்சு. அது அந்த ஹராம் தான் அதில் மிகச்சு நிற்குது. ஏன்னா தொடர்ந்து பாடகர் பாடிக்கிட்டு இருக்காருல்ல, அவருடைய பாடலுக்கு பின்னணியிலையும் இசை இருக்கு. அவர் பாடாம ஒரு நேரம் இருக்கும் பாத்தீங்களா ஒரு பாட்டுல, அப்போ இசை தான் கேட்டுக்கிட்டு இருக்கு. அப்போ ஹராம் தான் அதுல மிகச்சிருக்கு, உண்மையா இல்லையா? அப்போ நாம் அதை கேட்கறது கட்டாயம் தவிர்க்கணும். ஏன்னு கேட்டா இஸ்லாமுக்காக நான் கேட்கிறேங்கிறது அது பொருத்தமான வாதம் இல்லை. ஏன்னு கேட்டா இஸ்லாமுக்காக கேட்கறதா இருந்தால் முதல்ல இஸ்லாம் சொன்ன முறையில தான் கேட்கணும். இஸ்லாம் எது எதை கண்டிச்சிருக்குதோ, எது ஹராமாக்கி இருக்குதோ அதை கேட்டுக்கொண்டு நான் இஸ்லாமாக கேட்கிறேன் அப்படின்னு சொல்றது பொருத்தமான வாதம் இல்லை. இது ஷைத்தான் நம்ம ஏமாற்றக்கூடிய ஒரு தந்திரம். அல்லாஹ் தடை செய்த ஒன்றை காதுல கேட்பதற்கு அல்லாஹையும் நபியையும் இஸ்லாமையும் காரணமாக்கி கொள்றதுங்கிறது எவ்வளவு பெரிய மடத்தனம் நம்முடைய வாழ்க்கையில். அது அது நம்ம என்ன செய்யணும்னு கேட்டா, இந்த பாடல்கள் கேட்கிறத தூண்டுவதை கொண்டு இன்னும் இஸ்லாம் பேசப்படாத வேறு பாடல்களை கேட்கறதுக்கும் ஆசை ஊட்டக்கூடியதா இருக்கும். ஏன்னா ஷைத்தான் இப்படிதான் ஒன்றை நல்ல எண்ணம் அதன் மீது கொள்வதை கொண்டு சில நேர சமயத்துல மார்க்க முரணான விஷயங்களின் பக்கம் முழுக்கவே கொண்டு போயிடுவான். இதுல ரெண்டு கலந்துருக்கும், அப்புறம் கலக்காமலே ஒண்ணு பியூரா ஹராமானதை கேட்கறதுக்கு ஷைத்தான் தூண்டுவான்.
அடுத்தது இசைக்கருவிகள் இல்லை, இந்த மாதிரி பாடல்கள் கேட்கறத பத்தி என்ன சட்டம்? அதுதான் முதல்ல இஸ்லாம் இசை கருவிகளை தடை செய்தது கொண்டு ஒட்டுமொத்தமா தடை செய்திருச்சு. சரி, இசைக்கருவிகள் இல்லைன்னா அப்போ அதற்கு மார்க்கத்தின் ஆதாரம் என்ன? அந்த மாதிரி விஷயங்களை கேட்டுக்கொள்றதுக்கு ஆதாரம் என்ன? எந்த ஆதாரமும் இல்லை. இன்னைக்கு வழக்கத்துல நஷீத் அப்படின்னு இதுக்கு சொல்லப்படுது, பிரபலமாக இருக்கு. நீங்க கேட்டது போல காரி அஃபாசி அவர் நிறைய நஷீத் பாடியிருக்கிறாரு. அப்புறம் இன்னும் சில க நஷீத் பாடக்கூடிய பாடகர்கள் அரபுலகத்தில் பிரபலமாக இருக்கிறாங்க. அந்த பாடகர்களுடைய நஷீதுகளை கேட்பதின் சட்டம் என்ன? நம்முடைய அஹ்லுஸ் சுன்னாவுடைய தெளிவான ஆதாரங்கள் அடிப்படையில் வழிகாட்டக்கூடிய உலமா உஸ் சுன்னா, சுன்னா அறிஞர்கள், சலஃபுடைய அறிஞர்கள், அவர்கள் இதன் மீது தீர்ப்பளிக்கும் போது ஷேக் அப்துல் அசீஸ் இப்னு பாஸ் ரஹிமஹுல்லா, ஷேக் சாலிஹ் அல் உசைமின் ரஹிமஹுல்லா, ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லா போன்ற மிக முக்கியமான இமாம்களாக கடந்த நூற்றாண்டுடைய இமாம்களாக நாம் அறிந்திருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, வாழ்ந்து கொண்டிருக்கிற அறிஞர்கள் ஷேக் சாலிஹ் அல் ஃபௌசான் போன்றவர்களும் சரி, அத்தனை பேரும் இதில் ஏகோபித்து சொல்லியிருக்கிற சரியான வலுவான தீர்ப்பு என்னன்னா ஹராம் அப்படிங்கிறது தான். இதை கேட்கிறது பித்அத்துன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னு கேட்டா இதன் பக்கம் ஒருத்தர் ஈர்க்கப்படுறதுக்கு ஆட்டோமேட்டிக்கா அது ஒரு நன்மையான காரியமா, அது கேட்கிறது ஒரு சிறந்ததாக நினைக்கிறது இருக்குதுல்ல, இதுக்கு எந்த ஆதாரம் இல்லை. இது ஒரு பிதஅத். அது உண்மை உண்மையில சொல்லப்போனா இந்த வழிமுறை இருக்குல்ல, இது சூஃபிகளிடமிருந்து வந்தது அப்படிங்கிறாங்க. ஏன்னா சூஃபிகள்கிட்ட தான் இந்த பாரம்பரியம் இருக்குது. அவங்க இந்த பாரம்பரியத்திலிருந்து ஆரம்பித்து அடுத்த கட்டமாக அவங்க இசை கருவிகளுக்கு நுழைஞ்சாங்க. இசை கருவிகளையும் இசைத்து அல்லாஹ்வை நினைவு கூறுவது. அவைதான் அவங்க திக்ரு சபைகள்ல கூட இசைக்கருவிகள் இருக்கும், மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இருக்கும். அவங்க எல்லாரும் ஒன்று ஒன்றாக நின்று ஆடி பாடி இசைக்கருவிகளை கையில வச்சு கிட்டாரையும் மற்ற தபலா எல்லாத்தையும் வச்சு ஆடி பாடி அல்லாஹ்வை நினைவு கூறுவதுங்கிறத திக்ரு மஜ்லிஸை அவங்க நடத்தக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. அப்ப இது யாரிடம் வந்தது? சூஃபிகளிடம் வந்தது. நஷீது பாடுதல் சூஃபிகளிடம் வந்த ஒன்று. அவங்கள தர்வேஷ் அப்படிங்கிற ஒரு கூட்டம் இருக்கிறாங்க சூஃபிகள். தர்வேஷ் தர்வேஷ் கூட்டம் இவங்க யாருன்னு கேட்டா இவங்க ஆடுவாங்க, இசைக்கருவிகளை கொண்டு இசைக்கவும் செய்வாங்க, ஆடவும் செய்வாங்க. அதை கொண்டு அல்லாஹ்வை திக்ரு செய்யறோம்னு சொல்றவங்க அவங்க. இன்னும் சொல்ல போனா இசையும் இசைக்கருவிகளும் பாடல்களும் அல்லாஹ்வை நெருங்குவதற்கு ஒரு வழியாக இருக்குன்னு நம்புறவங்க அவங்க. இது ஒட்டுமொத்தமா தெல்ல தெளிவா பிதஅத்துகள்.
நாம இந்த மாதிரி முறையில மார்க்கத்தை கற்றுக்கொள்ளவும் முடியாது, அல்லாஹ்வை நினைவு கூற முடியாது. ஏன்னா அதுதான் நம்மிடம் மிகச்சிக்கிட்டு இருக்கும். அது வந்து உண்மையில அல்லாஹ்வை நினைவு கூறுவதற்கான வழி இல்லை. அப்படி ஒரு வழி இருந்திருந்தா ரசூலுல்லாஹ் நம்ம காட்டியிருப்பாங்க, சஹாபா அதை செய்திருப்பாங்க. இன்னைக்கு ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னன்னா, மௌலீது ஓதுவது இந்த மாதிரியான பிதத்துகளை தவறுன்னு நினைக்கக்கூடியவங்க இந்த நஷீது கேட்பது, நஷீதின் பக்கம் ஈர்க்கப்படுவது, நஷீது பாடுவது, அதற்கு ஒரு மேடை போடுவது, இது எல்லாத்தையும் சரின்னு நினைக்கிறவங்களா இருக்கிறாங்க. எவ்வளவு பெரிய முரண்பாடு பாருங்க. இல்ல, மௌலீது ஓதுறதுங்கிறது அது வருஷத்துல இத்தனை நாள்கள் அல்ல இந்தந்த நாள் இந்தந்த நேரம் அல்ல இந்த புத்தகம் அப்படின்னு பாடுறது, அது அது வேணா பிதஅத்து. ஆனா இதெல்லாம் பிதஅத்துன்னு எப்படி சொல்ல முடியும்? ஏன்னா ரசூலுல்லாஹ்வுடைய காலத்து சஹாபாக்கள் கூட கவிதை பாடி இருக்கிறாங்களே. அகழ்போருக்காக குழி தோண்டும் போது அகழ் தோண்டினாங்களா இல்லையா? அப்ப குழி தோண்டும் போது அவங்க வந்து அந்த அந்த கஷ்டத்தையும் அந்த வேலையுடைய பலு, வேலையுடைய சுமை அது தெரியாம இருக்கிறதுக்கும் அப்படியே வந்து சில கவிதைகள்லாம் பாடிக்கொண்டு வேலை செய்திருக்கிறதாலாம் ஆதாரங்கள் இருக்குதே. அப்படி இருக்கும்போது அதன் அடிப்படையில இந்த நஷீது பாடுவதெல்லாம் தப்பா அப்படின்னு கேட்கிற கேள்வி இருக்குல்ல. இதுக்கு உலமா பதில் சொன்னாங்க, அரபுகளிடம் ஒரு வேலையுடைய சிரமம் தெரியாம இருக்கிறதுக்காக அந்த வேலை நேரத்துல கவிதை பாடுவது வழக்கமா இருந்துச்சு. அது தவறல்ல. இப்ப கூட ஒருத்தர் வந்து ஒரு பலுவான வேலை செய்யறாரு, அப்ப அவருக்கு தெரிந்த ஒரு சில கவிதைகளை அப்படியே பாடுறாரு. அரபுகள் பாடக்கூடியவங்களாக இருந்தாங்க. அந்த பாடல்களை, சிறந்த வார்த்தைகளை, சிறந்த வரிகளை அப்படி பாடிக்கொண்டு வேலை செய்யறது இருக்குல்ல, அது இது அல்ல. ஏன்னா இது என்னன்னு கேட்டா, நாம ஒரு இசை இல்லாவிட்டாலும் இந்த பாடல் கேட்பதை மார்க்க ரீதியான ஒரு அம்சமாக எடுத்துக்கொண்டு செய்யறோம். உலகில் ரீதியாக வேலை செய்யும் போது ஒருத்தர் ஒரு ஹம்மிங்கா ஒரு விஷயத்தை தான் தெரிஞ்ச ஒரு ஒரு நல்ல வா வார்த்தை உள்ள பாட்டை பாடுறது தப்பான தப்பு இல்லை. உண்மையிலே சில நேரத்துல பிள்ளைகள் சில பாட்டை பாடுவோம், அதை நம்ம ஹராமான சொல்றோம். சில மொழியை கற்றுக்கொள்றதுக்கு சில ரைம்ஸ் பிள்ளைங்க பாடுறாங்க, சரியா? அது ஹராமா? இல்லை. அந்த வார்த்தைகள்ல தப்பு இருந்தா ஹராம், ஓகேயா? அந்த வார்த்தைகள் தப்பு இருந்தா ஹராம் தான். ஆனா ஜென்ரலா பிள்ளைங்க ஒரு விளையாட்டா பாடுறது இதெல்லாம் வேறு. அதே மாதிரி பெரியவங்க சில வேலைகள் செய்யும் போது பாடுற விஷயம் இருக்குதுல்ல, அதெல்லாம் வேறு. ஆனா இது வந்து மார்க்க ரீதியாக மார்க்க பூச்சு அதுக்கு இருக்கு. அது ஒரு நன்மை போல, அது ஈமான அதிகரிக்குங்கிற போல அப்படின்னு ஒரு நம்பிக்கை அதுல இருக்குது. இது தெளிவா பிதஅத். ஆகவே எப்பாவது நம்ம ஒரு போற போக்குல ஒரு ஒரு நல்ல கருத்துள்ள அல்லாஹ்வை பற்றி புகழ்ந்து பேசக்கூடிய, நபியை புகழ்ந்து பேசக்கூடிய நல்ல வார்த்தைகள்ல மார்க்க வரம் மீறாத சில பாடல்கள் நாம் பாடிக்கிறோம்னா அது தப்பு இல்லை.
அது நாம பாடுறது அல்ல, ஒருத்தர் பாட நல்லா இருக்குது பாடுப்பா நான் கேட்குறோம், இது சாதாரணமாக கேட்கறது. ஆனா இது ஒரு வழிமுறையாக இந்த மாதிரி நஷீது பார்க்கறது, நஷீது கேட்கறது இருக்கு இல்லையா, இது அல்லாஹை விட்டும் குரானை விட்டும் தூரமாக்குது பல நேரத்துல. எப்படி ஒருத்தர் குரான் ஓதக்கூடிய கிராத் கேட்கக்கூடிய ஒரு ஒருத்தர் அந்த இடத்துல இது வந்து ஃபில் பண்ணுது, அப்புறம் அதுலேயே அந்த ஹம்மிங்லேயே ஒருத்தர் போறார். அதுக்கு அதுக்கு பிறகு அது உண்மையான அதனுடைய தன்மை எதுவாக இருக்குன்னு கேட்டால் அந்த அந்த ராகத்தின் பக்கம் ஈர்க்கப்பட்டவங்களா தான் அவங்க மாறுறாங்களே தவிர அந்த கருத்துல விளங்கிலாம் பாடுறது இல்லை. உண்மையிலே பார்த்தா ஒருத்தர் ஒரு ஒரு கவிதை பாடுறாருன்னா அது விளங்குவார் இல்லையா, புரிஞ்சுக்கிட்டு அது பாடுவார், அந்த பாட்டுடைய வரிகள் அர்த்தம் தெரிஞ்சிருக்கும். பல நேரத்தில் அரபி நஷீதுகள் பாடக்கூடியவங்களுக்கு அந்த அர்த்தம் கூட தெரியாது, அது அது அதில் இருக்கிற ஈர்ப்பு தன்மை தான் இருக்கும். ஆகவே இதில் சரியான ஒரு நிலைப்பாடுன்னு கேட்டால் அது நம்ம அதன் பக்கம் போகிறத தவிர்க்கிறது சிறந்தது. புரியுதா? அது முழுக்க நம்மை உள்ளே இழுக்குதுன்னா அதன் மீது நமக்கு ஒரு நம்பிக்கையும் ஒரு ஒரு நல்ல அமலாவும் அது கருதுனா அது ஒரு பிதத். ஆகவே அதை கட்டாயம் தவிர்த்தரணும். சில நேரத்தில் சில கொஞ்சம் சும்மா அப்படி பாடிட்டு நம்ம அதை நகர்ந்துடுறோம் அப்படின்னா அது தப்பு இல்லை. ஆனால் அதை பொருட்படுத்துறதுன்னு ஆரம்பித்து அதன் மீது ஒரு தனிப்பட்ட முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோம்னா நிச்சயமாக அது ஒரு பிதத்துங்கிற நிலைக்கு நம்மை கொண்டு போய் விட்டுடுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அல்லாஹ் ஆலம்.